செப்டம்பர் ஒன்றுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை தொடங்க இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, நிறைய கஷ்டங்களை தாண்டியாச்சு. எப்படா மனமகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு ஒரு காலகட்டத்துக்கு வந்தாச்சு. எல்லா யூடியூப்லேயும் சொல்கிறாங்க நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நாளைக்கு நடக்கும், நாளை நாளைக்கு நடக்கும், காலையில் நடந்ததா இப்போ நடந்துடும் அப்படிங்கிறாங்க. என்ன எதுவும் நடக்கலையே சார், வழி மீது விழி வைத்து காத்து கொண்டு இருக்கிற சார் அப்படின்னு ரொம்ப ஒரு ஏக்கத்தோடையும் மனசில் ஒரு குழப்பத்தோடையும் காத்திருக்கக்கூடிய இந்த மீனராசிக்கு இந்த வீடியோ ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சாவி, உங்களுடைய இறுகி வைத்த பூட்டு இருக்கக்கூடிய மனதை திறக்கக்கூடிய ஒரு சாவியாக இந்த வீடியோ உங்களுக்கு அமையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுது. தொழிலில் ஃபஸ்ட்டு, அடுத்து வேறு எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் நீங்கள் பண்ணணும் அதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறைய பேர் தனியான ஜாதகம் பார்க்கணும், தனித்துவமான ஜாதகம் பார்க்கணும். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் உங்களுக்கு தெரியுமா? உங்களுடைய பிறந்த நேரம் மட்டும் பார்த்துக்காங்க, பிறந்த தேதி பார்த்துக்காங்க, பிறந்த ஊரை பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இருக்கும். அதை பார்த்துக்கிட்டு கீழே ஒரு நம்பர் இருக்குது, அதுக்கு ஃபோன் பண்ணுங்கள். மேலே டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் இருக்கும். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் ஓடிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, திருமணத்தில் பிரச்சனையா சரி பண்ணிடுவார், குழந்தைகள் விஷயத்தில் ஏதாவது பிரச்சனையா சரி பண்ணி கொடுத்துருவார், கல்யாணத்தில் ஏதாவது திருமணம் ஆனவங்களுக்குள்ள கணவன் மனைவி கிடையே சண்டையா அதையும் சரி பண்ணி கொடுத்துருவார். அதே மாதிரி காதல் பிரச்சனையா, வசிய பிரச்சனையா, தொழிலில் பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் சால்வ் பண்ணி கொடுத்துருவார். மன மகிழ்ச்சியோட வருமானம் பெருகுவதற்கு, தொழிலில் முன்னேறுவதற்கு, எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஏ டு Z தீர்வு தரக்கூடிய ஒரு நம்பர் தான் கீழே கொடுத்துருங்க. பிரபலமான ஒரு ஒரு நம்பர் தான். உங்களுக்கு நிறைய பேர் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஜோதிடருடைய நம்பர் தான். ஸோ அவரோட ஒரு விஐபி ஜோதிடர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஐபிகளுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு ஆசான் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கு பொலிட்டிஷியன்ஸுக்கு பார்க்குறவர், ஒரு நாலு லாங்குவேஜுக்கு மேலே ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். அவரோட நம்பர் தான் நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணால் போதும், எல்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னா இந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. இது ப்ரமோஷன் எடுத்தாலும் சரி, இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும் அப்படின்னு நம்பி நீங்கள் பண்ணாலும் சரி, ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்கள் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். சரி சார், இதெல்லாம் ஏதாவது ஏமாத்துருக்கா? அது ஒன்றும் கிடையாதுங்க. ஜோதிடனுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஒரு மீடியம், ஒரு மிடில் கிளாஸ் ஆளுக்கு எவ்வளோ வருமானம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஜோதிடம் பார்ப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி ஒரு ஆளுடைய நம்பர் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு மினிமம் ஒரு ஃபோன் காலுக்கு நீங்கள் இவ்வளோ தான் கேட்பாங்க சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நீங்களே தெரிஞ்சிக்கலாம். ஸோ வேறு எந்த ஒரு பெரிய இது ஸ்கேமு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் கேட்குறது தான். ஒரு ப்ராப்ளமாக ஜோதிட நம்பர் கொடுத்துருங்க அப்படின்னா ஃபோன் காலோட நம்பரே கொடுத்துருங்க, டேரக்ட் ஃபோன் நம்பரே கொடுத்துருங்க. உங்களை வந்து பணம் கட்டுங்க அப்புறம் இது பண்ணுறோம் அதெல்லாம் எதுவும் சொல்ல கிடையாது. ஃபோன் நம்பரே கொடுத்துருவோம். இது ப்ரமோஷன் ஆக்டிவிட்டியாக எடுத்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சில திரைப்படங்களுக்கு தேதி குறித்து கொடுக்குறவே அவர் தான். ஸோ நம்மளுடைய பர்சனல் தேவைக்காகவும் இவரோட நிறையா விஷயங்கள் நம்ம வந்து கேட்டிருக்கோம். நம்மளோட ஃபேமிலி விஷயங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து இவரோட தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் பயன்படுத்திக்கோங்க, அவ்வளோதான். சரி சார், இப்போ நம்ம இந்த மீன ராசியினுடைய கணிப்புகள் எல்லாமே பார்த்துடலாம். ஸோ இந்த கணிப்புகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஜோதிடர் வந்து கணிச்சு கொடுக்குறது தான். ஸோ நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து இவரே கணித்து கொடுக்குறதா. மற்ற டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே நம்மள ஆட் பண்ணிக்கிறோம். சரி சார், இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட லைஃப்பில் ஒரு டைமாவது விஷப்பூச்சினாலும் இவங்க வந்து கடி வாங்கியிருப்பாங்க, குளவினாலேயாவது இவங்க வந்து கடி வாங்கியிருப்பாங்க. ஒரு குளவி கொத்திருச்சு சார் அப்படின்னாவது இவங்க வந்து கடி வாங்கியிருப்பாங்க. ஆனால் அது பெரிய ஒரு விஷயம்லாம் ஆகாது, உயிர் தப்பிச்சு வந்துடுவாங்க, எந்த பிரச்சனையெல்லாம் ஆகாது. மருத்துவ ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. மருத்துவ ரீதியான விஷயங்களில் பழசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள்னால உங்களுக்கு வந்து கவனக்குறைவுனாலேயோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அந்த மன உளைச்சல் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையப்போகுது. கல்வியில் முதன்மை பெற்றிருக்கக்கூடிய மற்ற ராசிக்காரர்கள் உங்களை கேலி செய்தாலும் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிலைப்பாடாக நின்று அதை வந்து பொருட்படுத்தாமல் ஒரு மிகப்பெரிய அடுத்த மாற்றத்துக்காக இங்கே வந்து லைஃப் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மீன ராசி. கணவன் மனைவிக்கிடையே எந்த பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அடுத்து மறுபடியும் போய் ஒட்டிக்குவாங்க. ஒரு லவ்வருக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தாலும் மறுபடியும் போய் ஒட்டிக்குவாங்க. சகோதர சகோதரிகளுக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தாலும் மறுபடியும் போய் ஒட்டிப்பாங்க. ஆன்மீக ரீதியாக ரொம்ப டிவோஷனலாக போய் ஒட்டக்கூடிய ஒரு ராசி. இறைவன்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை போட்டு கேட்கக்கூடிய ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா அந்த மீனராசிக்காரர் சொல்லலாம். என்ன வேணுமோ செஞ்சு கொடுங்க கடவுள், அந்த அளவுக்கு நண்பர்கள் வட்டாரமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. சொத்து ரீதியான விஷயங்களில் கேஸு வம்பு வழக்கெல்லாம் நிறையா இருந்திருக்கும். அதெல்லாம் நீங்கள் தப்பிச்சு அழகாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சாதகமாக நிறைய விஷயங்கள் அமைஞ்சிருக்கும். தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தொழிலில் மட்டும் கவனம். அதே மாதிரி குடும்ப ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் பொறுமையாக பேசி ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா நன்மை நடக்கும். தேவையில்லாத எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். தேவையில்லாத எண்ணம் ஏதோ உங்களை வந்து திசை திருப்பக்கூடிய எண்ணங்கள் உருவாகிற ஒரு காலகட்டம். அந்த தேவையில்லாத எண்ணத்தில் இருந்து கொஞ்சம் வெளியே வந்துருங்க. குடும்பத்தை மூவ் பண்ணணும், சந்தோஷமாக மூவ் பண்ணணும், ஒழுக்கமாக மூவ் பண்ணணும், மகிழ்ச்சியோடு மூவ் பண்ணணும். இதுதான் உங்களுக்கு லைஃப்பில் தேவை. தொழிலில் நல்ல கவனம் செலுத்தணும். தொழில் மூலமாக நல்ல வருமானத்தை பெருக்கணும். அந்த வருமானத்தை எடுத்து கரெக்டான இடத்துல செலவு பண்ணணும். அதை ப்ராஃபிட்டபுளாக மாற்றணும். இதுதான் உங்களுக்கு இன்னொரு கவனம் தேவை. இந்த ராசிக்காரர்களுக்கு வினோதமான வாழ்க்கை முறை நிறைய இருக்குது. என்ன வினோதமான வாழ்க்கை முறை? தொழிலில் இவங்க எல்லாரும் பண்ணுற மாதிரி பண்ண மாட்டாங்க, வித்தியாசமாக அதில் ஒன்று ஹேண்டில் பண்ணுவாங்க. எல்லாரும் ஒரு விஷயம் நினச்சா இவங்க மட்டும் வேறு மாதிரி நினைப்பாங்க. ஓ, நாம மட்டும்தான் அப்படி திங்க் பண்ணுறோமா அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட வந்து போட்டி போட்டு பேசுவாங்க. இவங்ககிட்ட பேசினா ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், இவங்ககிட்ட பேசினா ஒரு தீர்வு கிடைக்கும், இவங்ககிட்ட பேசினா கொஞ்சம் மனமகிழ்ச்சி கிடைக்கும், இவங்ககிட்ட பேசினா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு இவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பேசக்கூடிய ஒரு நபர். இந்த மீனராசிக்காரர்கள் இருந்தாங்க அப்படின்னாவே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இந்த இடத்துல இவங்க இருக்காங்கப்பா, ஓரளவுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கும்பா, ஹாப்பியாக இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தொழிலையும் சரி, கல்வியிலையும் சரி, இல்லை குடும்ப ரீதியான விஷயங்களையும் சரி, மற்றவங்க இவங்களை வந்து இவனா அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் இருக்க மாட்டாங்க. இவங்க ஓ இவன் அந்த விஷயத்தில் கரெக்டாக இருப்பானே, இவன் அந்த விஷயத்தில் சரியாக இருப்பானே, இவன் பண்ணாவே அந்த விஷயம் கொஞ்சம் கரெக்டாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களை வந்து ரொம்ப மேன்மை சொல்லி சொல்ல முடியாது, ரொம்ப கேவலமாகவும் சொல்ல முடியாது. ஒரு மீடியமான ரேஞ்சில் தான் எல்லாத்தையுமே செட்டில் பண்ணியிருப்பீங்க.
என்னதான் மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு நார்மலான பர்சனாக இருந்தாலும் குறிப்பிட்ட உங்களோட ஃபேமிலிக்கு நீங்கள் வந்து ஒரு உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. உங்களுடைய உழைப்பு அவங்களோட கண்ணுக்கு தெரியாது. உங்களுடைய தாய் தந்தையர் இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேர் அண்ணன் தம்பி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மீனராசிக்காரில் ஒரு அண்ணனாக இருக்கார் இல்லை தம்பியாக இருக்கார் அப்படின்னா உங்களை ஒரு இரண்டாம் பட்சமாக தான் பார்ப்பாங்க. அவன் இல்லைன்னா இவன் அவங்க பார்த்துக்குவான், இவன் என்னத்தை பார்த்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து உங்களுக்கு உங்களை ஈக்குவலாக வச்சு ட்ரீட் பண்ணக்கூடிய ஆட்கள் உங்களுடைய ஃபேமிலியில் குறைவு தான். உங்களுடைய கணவன் மனைவியாகவே இருந்தாலும் உங்களை வந்து ஓரளவுக்கு தான் ட்ரீட் பண்ணுவாங்க. இவன் என்ன பெரிய இதெல்லாம் கிடையாது, பண்ணுவான் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. கொஞ்சம் பொறுமை காத்து தொழிலையுமே சரி இல்லை உங்களுடைய வாழ்க்கையிலையுமே சரி கொஞ்சம் பொறுமை காத்து ஒரு விஷயத்தை செயல்படுத்துறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை உண்டு. இந்த நன்மை எதை நோக்கி பிரயாணம் பண்ண போகுது? இந்த நன்மை உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி பிரயாணம் பண்ண போகுது. வாழ்க்கையினுடைய உச்சம்னா எதை நோக்கி போகும்? இந்த வாழ்க்கையினுடைய உச்சம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலையுமே ஹைலைட்டான பர்சனாக நீங்கள் வந்து வர போகிறீங்க. சார் ஒரு லேண்ட் வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த லேண்டு யாருமே வாங்கியிருக்க மாட்டாங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு டைம் வரும், திடீர்னு பார்த்தா அந்த லேண்டு தான் பீக்காக வந்து நிற்கும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம். தொழிலில் வருமானம் இருக்குது அப்படிங்களா, அது அப்புறம் தொழில் வருமானம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்தில் உங்களுக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மூளை இன்ட்டு பத்து மடங்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தொழிலில் உங்களோட கவனம் அதிகரிக்கும். தொழிலில் கவனம் அதிகரிக்க அதிகரிக்க லாபம் அதிகரிக்கும். தொழிலில் உங்களோட கவனம் அதிகரிச்சுன்னா லாபம் அதிகரிச்சுன்னா நீங்கள் மற்றபடி உங்களோட மைண்டு ஃப்ரீ ஆகிக்கும், அவ்வளோதானே. ஆனால் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளே உங்களை உங்களை ஓரளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த குடும்ப பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமையுது. செப்டம்பர் ஒன்றுக்கு பிறகு உங்களுக்கு வருமானத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனால் குடும்பத்தில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து வார்த்தை விட வேண்டிய ஒரு நேரம். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அந்த இடத்துல பார்த்து வார்த்தை விடணும். தேவையில்லாத சண்டைகளுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய வார்த்தை காரணமாக ஆயிடக்கூடாது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. ஏழை எளிய மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவுங்க. ஊனமுற்றோருக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஏதோ இல்லாத குழந்தைகளுக்கு அல்லது ஊனமுற்ற குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ராசிக்காரர்கள் மீன், அந்த மச்சவதாரம் இருக்குது பார்த்தீங்களா, மச்சவதாரம் அவதாரத்தை நீங்கள் வந்து வழிபட்டால் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் ஆற்றுலையோ குளத்துலையோ இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. உணவளிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதன் மூலமாக உங்களுடைய பாவங்கள் கழியக்கூடிய ஒரு நேரம். முன்னோர்கள் வந்து உங்களுக்கு மீன் வடிவத்தில் தான் இருப்பாங்க. மீன ராசி அன்பர்களுக்கு மீன் வடி சார் ஒருவேளை மீன ராசியில் பொம்மை மீன், அதனால் நீங்கள் மீனை சொல்கிறீங்களா? அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த ராசி மச்சாவதார ராசி. மீனுக்கு உணவளிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதிக்கு உணவளிச்ச மாதிரி அப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதனால் உங்களுடைய பாவங்கள் தீரும். பசியோடு இருக்கக்கூடிய உங்கள் தாய் தந்தையருக்கு உணவளித்தா எந்த அளவுக்கு உங்களுக்கு புண்ணியம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு ஒரு புண்ணியம். அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தையரை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவங்க பசிக்க விடாத அளவுக்கு நீங்கள் வந்து நன்மையாக பார்த்துக்கணும்.
கண் தண்ணி வரவே கூடாது. உங்களை தாய் தந்தையர் கண்ணு தண்ணி வந்துச்சுன்னா அந்த மீனராசி அவ்வளோதான். எந்த ராசிக்காரருமே அவ்வளோதான். தாய் தந்தையரோட கண்ணீரை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நல்லது. தாய் தந்தையருக்கு கண்ணீர் வராமல் பார்த்துக்கோங்க. நல்ல மனமகிழ்ச்சியோடு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் கோடி புண்ணியம். முன்னோர்கள் இருக்கும் போதே அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் முன்னோர்கள் சாபத்தை வந்து வெளியே வந்துடலாம். உங்களுடைய தலைமுறையே நம்மளோட தலைமுறையே நல்லாயிருக்கும். ஸோ பெற்றோர்களை மனமகிழ்ச்சியோடு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா வரக்கூடிய தலைமுறையும் சந்தோஷமாக இருக்கும், நாமும் சந்தோஷமாக இருப்போம். இதுதான் முக்கியமான ஒரு ஜாதக ரீதியான உண்மை, ப்ராக்டிக்கல் ரீதியான உண்மை. ஸோ இந்த ராசிக்காரர்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு எந்த அளவுக்கு பண்ணுமோ அந்த அளவுக்கு பெற்றோர்களுக்கு பண்ணிக்கோங்க. அதை பண்ணிங்க அப்படின்னாவே வாழ்க்கை மகிழ்ச்சியாக பொங்கும், மகிழ்ச்சி பொங்கி வரும். அதே மாதிரி மீனுக்கு உணவளிக்கிறதுனால ராசினுடைய அதிபதியான உங்களுடைய இறைவனை வணங்கி நீங்கள் அதை பண்ணுறதுனால உங்களோட பிரச்சனைகளும் சால்வ் ஆகுது. ஸோ இது நிறைய பேர் தெரியறதில்ல. மீன ராசிக்காரர்கள் மீன் சாப்பிட்லாமா அப்படிலாம் நிறைய பேர்லாம் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிடாம இருக்கிறது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்களால் அப்படி இருக்க முடியாது. இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்க முடியாது. ஒரு விஷயத்தில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆளே கிடையாது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கு. வேறு எந்த தகவலாக இருந்தாலும் மறக்காம நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணாம பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்கள் பகிருங்க. இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாரும் நன்றி நண்பர்களே.